எங்களோட Ilayangudi A K physiotherapy clinic, fast relief clinic, அது பக்கவாதமாக இருந்தாலும் சரி, தோள்பட்டை வலியாக இருந்தாலும் சரி, முழங்கால் மூட்டு வாதமாக இருந்தாலும் சரி, பார்த்திங்கன்னா நிறைய எங்கள்கிட்ட கால் பண்ணுறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இளையான்குடி வந்து எந்த மாவட்டம், அங்கே வர்றதுக்கு வந்து ட்ரெயின் வசதி இருக்கா, அதே மாதிரி வந்து கிளினிக் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கா, அவுட்டரில் இருக்கா, அதே மாதிரி வந்து ஹோட்டல் எதுவும் பக்கத்தில் இருக்குமா, வந்தால் சாப்பிட்லாமா, எப்படி எங்களுக்கு வசதியாக இருக்குமா, பக்கத்தில் டீ ஷாப் எதுவும் இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூம் தங்குறதுக்கு இருக்கான்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, கார் பார்க்கிங் வசதி இருக்கான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து சில பேர் வந்து ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து இருக்கா, வசதியாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதே நேரத்தில் வந்து தங்கி சிகிச்சை எடுக்க முடியுமா அப்படின்ற கேள்வியும் எங்ககிட்ட கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் விடை என்ன அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னென்ன கொஸ்டின் கேட்டிங்களோ எல்லாத்துக்குமே வசதி இங்கே வந்து இருக்குது. அதே மாதிரி கிளினிக் பக்கத்துலேயே வந்து டீ ஷாப்பு, ஹோட்டல் இருக்குது, பார்க்கிங் எத்தனை கார் வேணாலும் நீங்கள் நிறுத்தலாம். அதே மாதிரி டூ வீலர் பார்க்கிங் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் தங்கியும் இங்கே சிகிச்சை எடுக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு இந்த ஒரு பக்கவாத பிரச்சனையாக இருக்கலாம், தோள்பட்டை வலி, தீவிரமான தோள்பட்டை வலி, ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்குல்ல அது மாதிரி இருக்கலாம், தீவிர முழங்கால் வலியாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து முதுகு வலினால் ரொம்ப நாள் நீங்கள் சிரமப்படலாம். இப்படி இந்த தீராத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை எங்களுடைய ஃபாஸ்ட் ரிலீஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த அட்வான்ஸு ஃபிசியோதெரபி சிகிச்சையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு சிலருக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சிகிச்சையில் தான் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு சதவீதம் பேரை நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலருக்கு ஒரு ஐந்து நாளோ இல்லை ஒரு வாரமோ தங்கி கூட சிகிச்சை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இங்கே தங்கி சிகிச்சை எடுப்பதற்கு ரூம் வசதி வந்து அதாவது அருமையாக நீங்கள் தங்கிக்கிற எல்லா எல்லா வசதியும் நீங்கள் என்னென்ன கொஸ்டின் கேட்டீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே இருக்குது. உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi. இது மாதிரி நீங்கள் எங்களுடைய கிளினிக்கில் பயன்பெற விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.